ஹனன ஆ ஹ ஹனன ஆ மன்னுக தில்லை வளர்கனம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல. மன்னுக தில்லை வளர்கனம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல. பொன்னில் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னடை மடவாள் உமை கோகோன் அடியோ மூக்கருள் புரிந்து என்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. மிண்டு மனத்தவர் போமில்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மில். கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசற்கு ஆட்சைமில் குழாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. நிட்டையில்லா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரில்லா வண்ணங்களும் சிட்டல் சிவன் அடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நக ஊரும் அமிர்தனுக்கு ஆல நிழல் பட்டனுக்கு என்னை தன்பால் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமேயே.
சொல்லாண்ட சுருதிப் பொருள் சோதித்த தூய்மனத் தொண்டருள்ளீர் சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே. வில்லாண்ட கனகத்திரள் மேருவிடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. புரந்தரன் மாலையன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னம் புகலரிதாய் இறந்திறந்தழைப்ப என் உயிராண்ட கோவினுக்கு என் செய்ய வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பகநாயகி கரையில் கருணை கடல் பரந்தும் நிரந்தும் வரம்பில் பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே. சேவிக்க வந்து அயன் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையன கூவிக் கவர்ந்து நெருங்கி குழாம் குழாமாய் நின்று குத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பும் அமரரு பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. சீரும் திருவும் பொலிய சிவலோகநாயகன் சேவடிக்கு ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில். ஊரும் உலகும் கழற உளறி உமை மணவாளனுக்கு ஆள் பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. சேலும் கயலும் திளைக்கும் கண்ணார் இளம் கொங்கையில் செங்குங்குமம் போலும் பொடியணி மார்பு இலங்கும் என்று புண்ணியர் போற்றிசைப்ப மாலும் அயனும் அறியா நெறி தந்து வந்து என் மனத்தகத்தே பாலும் அமுதமும் ஒத்து நின்றானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்குச் சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாகப் பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு இவ்வண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதி மணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. குழலொலி யாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மழவிடையார்க்கு வழிவழியாளாய் மணம் செய் குடிப்பிறந்த பழ அடியாரோடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனொடு நான் முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. எந்தை எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று எந்தை எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றன்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை. அந்தமில் ஆனந்தச் சேந்தன் என்னை புகுந்து ஆண்டு கொண்டு ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. பல்லாண்டு கூறுதுமே. பல்லாண்டு கூறுதுமே.